மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ச்சியாக 12வது கேள்வியிலிருந்து பார்க்க போறோம். இப்ப உங்களுக்கு ஒரு தொடை சம்பந்தமான உருக்கள் இங்க காட்டப்பட்டிருக்குது. உருவங்களுக்குள்ள தொடர்பை தான் இங்க தந்திருக்கணும். நாங்கள் அதை பற்றி கண்டுபிடிக்கணும். கேள்வியை வாசிப்போம். மரங்கள், தென்னை மரங்கள், உயரமான தென்னை மரங்கள், பாக்கு மரங்கள் ஆகியவற்றுக்கிடையே உள்ள தொடர்புடைமை இவ்வுருவில் காட்டப்பட்டுள்ளது. இந்த வட்டத்தின் மூலம் வகை குறிக்கப்படுவது. அப்ப என்னவாம்? மரங்களாம், தென்னை மரங்களாம், உயரமான தென்னை மரங்களாம், பாக்கு மரங்களாம். அப்ப உங்களுக்கு பார்த்தோன்னே தெரியுது, இந்த செவ்வகம் வந்து மரங்கள் என்றா தென்னை மரங்கள் வந்து இது நீள்வட்டம். அதுக்குள்ள இருக்கிறது என்ன? தென்னை மரங்களுக்கு உள்ளதானே உயரமான தென்னை மரங்கள் ஒரு வகையா வரும், சரிதானே? அடுத்தது இந்த வட்டம் வந்து பாக்கு மரங்கள். ஏன்? மரங்களுக்குள்ள தென்னை மரம் இருக்குது, பாக்கு மரம் இருக்குது. தென்னை மரத்துக்குள்ள உயரமான தென்னை மரங்கள். ஆகவே இது இந்த வட்டத்தின் மூலம் வகை குறிக்கப்படுவது பாக்கு மரங்கள். சரிதானே மாணவர்களே? இதுல யோசிக்க ஏதாவது இருக்கா? ஒன்றுமே இல்லை. ஆகவே நீங்கள் கவனமா இருக்கணுமா? 13வது கேள்வியை பார்க்க போறோம். உருவில் காட்டப்பட்டுள்ள முறைக்கேற்ப A, B, C எனும் மூன்று ஒத்த பாத்திரங்களில் நீர் உள்ளது. என்ன சொல்லி கிடக்கு? மூன்று ஒத்த பாத்திரம், ஒரே மாதிரி பாத்திரத்துக்குள்ள ABC என்ற பாத்திரத்துக்குள்ள நீர் இருக்கா. ஏ பாத்திரத்தை விட பி பாத்திரத்தில் 3 லிட்டர் அதிகமா? சரியோ? ஏயை விட பியில 3 லிட்டர் அதிகம் இருக்கட்டும். பி பாத்திரத்தை விட சி பாத்திரத்தில் 5 லிட்டர் நீர் அதிகமாக உள்ளதா? சரியோ? பியை விட சியில 5 லிட்டரா? சி பாத்திரத்தில் உள்ள நீரின் அளவு 14 லிட்டர் ஆகும். அதன்படி ஏ பாத்திரத்தில் உள்ள நீரின் அளவு என்னவாம்? சி பாத்திரத்துல 14 லிட்டர் இருந்தா ஏ பாத்திரத்துல எவ்வளவுன்னு கேட்டிருக்கு. அப்ப இந்த கேள்வியில நீங்க பின்பற்ற போற முறை வந்து மாணவர்களே, ரிவர்ஸ்ல கேள்வியை பின்வளத்தால செய்ய போறோம். எப்படி செய்வோம்? வாங்க பார்க்கலாம். சியில 14 லிட்டர் இருக்குதான். ஆனா உங்களுக்கு தெரியும், பி பாத்திரத்தை விட சி பாத்திரத்தில் 5 லிட்டர் நீர் அதிகமாக உள்ளது. அப்ப 14ல இருந்து 5 கழிச்சா பி பாத்திரத்துல இருக்கிற நீரின் அளவு வரும். 14 5 போனா எவ்வளவு? 9.
அப்ப பியில 9 லிட்டர் நீர் இருக்குது. ஏன் அது சொல்லியிருக்கணும் அங்க? பி பாத்திரத்தை விட சி பாத்திரத்தில் 5 லிட்டர் நீர் அதிகமாக உள்ளது. அதை வச்சு கொண்டு பி பாத்திரத்துல இருக்கிற நீரின் அளவை கண்டுட்டோம். இனி இன்னும் ரிவர்ஸ்ல போனா ஏ பாத்திரத்துல இருக்கிற நீரின் அளவை காணலாம். ஏ பாத்திரத்தை விட பி பாத்திரத்தில் 3 லிட்டர் நீர் அதிகமாக உள்ளது. அப்ப என்னவாம்? ஏயை விட பியில 3 லிட்டர் கூட கிடக்குதான். இப்ப ஏயில எவ்வளவு இருக்கும்? 9ல இருந்து 3 கழிச்சா 6 லிட்டர். சரிதானே மாணவர்களே? விடை என்ன? ஏ பாத்திரத்தில் உள்ள நீரின் அளவு 6 லிட்டர். கேள்வியை ரிவர்ஸில் செய்து முடிச்சிட்டான். கடைசியா கொண்டு வந்து பாத்தீங்களா? ஏ பாத்திரத்தோட பியில இவ்வளவு கூட இருக்கு, பியை விட சியில இவ்வளவு கூட இருக்கு, கடைசியில சியில இவ்வளவு இருந்தா இல இவ்வளவுன்னு கேட்டுக்கிட. கேள்விகள் இப்படித்தான் வரும், ஒன்றும் குழம்புறையில. இதுல எங்களுக்கு என்ன தேவை? கழித்தல் மட்டும் தெரிஞ்சா காணும். கழித்தலும் எவ்வளவு கூட இருக்கு, எந்த பாத்திரத்தை விட எவ்வளவுல கூட இருக்குன்னு தெரிஞ்சா காணும். சரியா மாணவர்களே? சரி, அடுத்ததுக்கு போக போறோமா? வளைகோடுகள் மற்றும் நேர்கோடுகள் ஆகிய இரு வகைகளையும் கொண்ட ஒரு இது பார்த்தோன்னே கீறலாம் விடைய. என்னது முதலாவது விட? வளைகோடும் இருக்குது, நேர்கோடு நடுவில் இருக்குது. ரெண்டாவதுல வளைந்த கோடுகள் மட்டும்தான் இருக்குது. மூன்றாவதுல நேர்கோடுகள் மட்டும்தான் இருக்குது. கேட்டது வளைகோடுகள் மற்றும் நேர்கோடுகள். முதலாவது விடையில இருக்குது. இந்த கேள்விக்கு எத்தனை செகண்ட் எடுப்பீங்க எல்லாரும்? 1 செகண்ட், 2 செகண்ட், இப்படித்தான் மாணவர்களை செய்யணும். பாருங்க, 2.5 மார்க்ஸ் ஒரு செகண்ட்ல வரப்போகுது. இப்ப இந்த நேரத்தை, இப்ப இந்த கேள்வியில மிச்சம் பிடிச்ச நேரத்தை கொண்டு இன்னொரு பெரிய கேள்வியில போட்டு மினக்கட்டு நேரத்தை மினக்கெடுத்து எடுத்து கூட எடுத்து செய்தாலும் எங்களுக்கு நட்டம் இல்லை. ஏன் இந்த கேள்வி 1 செகண்ட் 2 செகண்ட்ல செய்து போட்டோம்? சரிதானே மாணவர்களே? சரி, இப்படித்தான் செய்கிறது பேப்பர். சரியான சுகமா வரும், அங்க ஒன்றும் பயப்படுறதுக்கு இல்லை. உங்களை கண்டுதான் கேள்வி பயந்தோடும். 15வது கேள்வியை பார்ப்போமா? குறித்த கண்காட்சி ஒன்று மே மாதம் 12ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை தொடங்கியது. அப்ப என்ன சொல்லியிருக்கு? மே மாதம் 12, மே 12 இப்படியான தகவலை குறிக்கணும். ஏன் மாதம் தந்திருக்கு, திகதி தந்திருக்கு, கிழமை தந்திருக்கு. கொஞ்சம் வில்லங்கமான கேள்வியாகவும் இருக்க வாய்ப்பு இருக்கு. சரியோ? அப்ப தரவை முதலே குறிச்சா எங்களுக்கு ஈஸி. மே 12 செவ்வாய். மே மாதம் 15ஆம் 18ஆம் திகதிகளில் கண்காட்சி நடைபெறவில்லை.
கண்காட்சி 8 நாட்கள் நடைபெற்றது. அதன்படி கண்காட்சி முடிவடைந்த நாள். சரியோ? இடைக்குள்ள 15 18 நடக்கலையாம், ஆனா 8 நாள் நடைபெற்றதாம். சரியோ? கண்காட்சி முடிவடைந்த நாளை கேட்டு கிடக்கு. நீங்க இதுல என்ன செய்ய போறீங்க? கூடுதலா புல வராம செய்யணும்டா 8 நாளையும் எழுதி பார்க்க போறீங்களா? அப்படி எழுதி பார்த்தா நேரம் கூட பிடிக்குமே. அப்ப என்ன செய்கிறது? உடனே இதோட 8 நாள் இல்லை, 15 18 நடக்கலைண்டா 2 நாள் கூட இடைக்குள்ள நடைபெறாம வந்துட்டுது. சரியோ? அப்ப 2 நாள் இடைக்குள்ள வீணா போச்சுது. அப்ப நீங்கள் இதுல இருந்து 10வது நாளை கண்டீங்கள்டா, 10வது நாளை கண்டீங்கள்டா, 10 நாட்களை கழிச்சு கண்டீங்கண்டா உங்களுக்கு எத்தனையாம் தேதி முடிவடைந்ததுன்னு வரும். சரியா மாணவர்களே? சரியா? அப்ப 10 நாள் கணக்கு எடுக்கணும். இந்த 8 நாட்களுக்குள்ள இந்த 12ஆம் தேதியும் அடங்க போகுது, அதையும் கணக்கில் எடுக்கணும். சரியோ? 12ஆம் தேதியும் அடங்க போகுது. அப்ப நான் சொன்னான் இந்த 15ஐயும் 18ஐயும் சேர்த்தா 10 நாள், 10 நாள் வரணும். சரிதானே? இப்போ 12ஆம் தேதியோட சேர்த்து 10 நாள் வரணும்டா எத்தனையாம் தேதி முடிவடையும்? 12 10 22. ஆனா எங்களுக்கு 12ஆம் தேதி தொடங்கிட்டுது. அந்த 8 நாளுக்குள்ள 12ஆம் தேதியும் வந்துட்டுது. அப்ப என்ன, 21ஆம் தேதி முடிவடைந்திருக்கும். சரியோ? சரியோ மாணவர்களே? முடிவடைந்த நாள் மே 21. யோசிச்சு பாருங்கோ. சரி, உங்களுக்கு நான் மற்ற மாதிரி செய்து காட்டவா? எழுதுவோம். இப்போ விளங்கப்படுத்துறபடியா எழுதுறேன்னா எக்ஸாமில் எழுத நேரம் இல்லை மாணவர்களை, யோசிக்கணும். எழுத போறேன்னு பாருங்க. 12 தொடங்கிட்டுது. 12, 13, 14, 15 இல்லை, 15 விடுறேன், 16, 17, 18 இல்லை, 19, 20, 21. சரியே? பாருங்க எத்தனை நாள் உண்டு? 1, 2, 3, 4, 5, 6, 7, 8. 8 நாள் நடைபெறுது. விளங்குதா மாணவர்களே?
இந்த விளங்காட்டி வீடியோவை ரிவர்ஸில் சீக் பண்ணியும் பார்க்கலாம், அதை விட ஸ்லோவாக குறைச்சும் பார்க்கலாம். யூடியூப்பில் அதுதான் நன்மை. இப்போ முந்தின மாதிரி மாணவர்களே சகலமும் யூடியூப்லேயே படித்து கொள்ளலாம். சரிதானே? எல்லாரும் இப்போ யூடியூப் பேக்கேஜ் கூட பாவிப்பீங்க. ஆகவே முழுவதையும் யூடியூப்லேயே படித்துக் கொள்ளலாம். அதில் நிறைய நன்மை வேற இருக்குது. நன்மையில மட்டும் எடுத்துக்கொள்ளுங்க. எங்களுக்கு தொழில்நுட்பம் வந்து எங்களை வளப்படுத்தத்தான் வந்தது தொழில்நுட்பம். அதை இதில் பயன்படுத்தலாம். இப்போ நான் சொல்கிறேன் பாருங்க, விளங்காட்டி வீடியோ பின்னுக்கு போஸ்ட் பண்ணியோ இல்லை சீக் பண்ணி பின்னால் இழுத்து பார்த்து கொள்ளலாம். அதை ஸ்லோவாக குறைச்சி, நான் கொஞ்சம் ஸ்பீடாக சொன்னால் எந்த வாய்ஸுன்ற ஸ்பீடையும் குறைக்கலாம், வீடியோன்ற ஸ்பீடாக குறைக்கலாம். சகலதும் உங்களுக்கு தெரியும், எல்லாம் ஆப்ஷன்ல இருக்குது. ஆகவே திருப்பி ஒருக்கா பார்த்துக்கொள்ளுங்க, விளங்காமல் போயிடாதீங்க. அப்படி சரியான கஷ்டமா இருக்கு, வளத்தையும் பயன்படுத்தி விளங்க கஷ்டமா இருந்தால் நீங்கள் ஒரு கமெண்ட் பண்ணுங்க. நான் அதில் விளக்கங்களை என்னால் முடிஞ்சால் எழுதி போடுவேன். நிறைய பேர் கேட்டால் நான் தனி கேள்வியாக விளங்கப்படுத்தி விடுவேன். பிழையான கருத்துக்களை நான் உங்களை சொல்லக்கூடாதானே, தவறான விளக்கங்களை தரக்கூடாதானே. ஆகவே நாங்கள் இப்போ 100க்கு மேலே வீடியோஸ் போட்டுட்டோம். எங்களோட சேனலில் இருக்குது, நிறைய பேர் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. அதிகபட்சமாக 33,000 34,000 பேர்கிட்ட ஒரு வீடியோ பார்க்குறீங்க. இப்போ போனது வரைக்கும் இந்த தகவல் புள்ளி விவரங்களின் படி 33,000 பேர் ஒரு வீடியோ பார்த்துருக்குறீங்க. இப்போ ஒரு மாதத்துக்குள்ள ஒரு வீடியோ மட்டும். அதோட ஒரு நாளில் போட்ட வீடியோ 1500 1300 பேர் பார்க்குறீங்க. ஆகவே பிழையான தகவல்கள், பிழையான விளக்கங்கள் மாணவர்களிடையே போய் சென்றடையக்கூடாது. அப்போ இதை வந்து நீங்கள் சரியாக பயன்படுத்தணும் மாணவர்களை. விளக்கம் இல்லாட்டி கமெண்ட்ல ஒருக்கா கேளுங்க, சரிதானே? எந்த நேரமும் உங்களுக்காக கமெண்ட்ல ரிப்ளை பண்ணுவேன். எல்லாருக்கும் ரிப்ளை பண்ணினா இவ்வளவு நாளும் ரிப்ளை கமெண்ட் பண்ண எல்லாருக்கும் ரிப்ளை பண்ணி கொண்டு தான் இருக்கிறேன். நீங்கள் செக் பண்ணியும் பார்க்கலாம். கமெண்ட்டை செக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தேவையான டவுட்ஸாகவே கேட்டிருக்கலாம், அதையும் நீங்கள் பார்த்து கொள்ளலாம். ஆக இதில் வந்து நீங்கள் சகலத்தையும் பெற்றுக்கொள்ளலாம். சரிதானே மாணவர்களே? தொழில்நுட்பத்தை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்க. அடுத்த கேள்விக்கு போக போகிறோம். இந்த கேள்வியை திருப்பி ஒருக்கா பார்த்து கொள்ளுங்க. மே 21 தான் சரியான விடையா. 16வது, இவ்வுருவில் ஏயினால் காட்டப்படும் முக்கோணியில் உள்ள மிகப்பெரிய எண்ணையும் பியினால் காட்டப்பட்டுள்ள முக்கோணியில் உள்ள மிகச்சிறிய எண்ணையும் சியினால் காட்டப்படும் முக்கோணியில் உள்ள மிகப்பெரிய எண்ணையும் பயன்படுத்தி ஆக்கத்தக்க மிகச்சிறிய எண். இப்ப என்னவாம்? கேள்வியை வாசிக்க வாசிக்க நான் எடுக்க போறேன் விடையை பாருங்க. இவ்வுருவில் ஏயினால் காட்டப்படும் முக்கோணியில் உள்ள மிகப்பெரிய எண், ஏயில மிகப்பெரிய எண் என்ன? 4 6 இருக்கு, 6. ஏயில 6 எடுத்தாச்சு, சரியோ? 6 எழுதுங்கோ, பக்கத்துல எழுதியாச்சு. பியினால் காட்டப்பட்டுள்ள முக்கோணியில் உள்ள மிகச்சிறிய எண், பியில என்ன இருக்கு? 2 7. பியினால் காட்டப்பட்டுள்ள முக்கோணியில் உள்ள மிகச்சிறிய எண் 2 எடுத்தாச்சு. எல்லாருக்கும் சிறிது பெரிது தெரியும் தானே? ஓ, சியினால் காட்டப்படும் முக்கோணியில் உள்ள மிகப்பெரிய எண்ணையும் பயன்படுத்தி, இப்போ சியினால் காட்டப்படும் மிகப்பெரிய எண், சியினால மிகப்பெரிய எண் என்ன? 3 9 இருக்கு. சியில 9. சரி, எடுத்தாச்சு. சியினால் காட்டப்படும் முக்கோணியில் உள்ள மிகப்பெரிய எண்ணை பயன்படுத்தி ஆக்கத்தக்க மிகச்சிறிய எண். இனி என்னவா, நாங்க எடுத்த எண்ணை வச்சு இந்த 3 எண்ணும் எடுத்து நாங்க 6 2 9 இந்த எண்ணை வச்சு ஆக்கத்தக்க மிகச்சிறிய எண். மிகச்சிறிய எண் என்னென்னு ஆக்குறது? ஏறு வரிசையில் எழுதினீங்கன்னா உங்களுக்கு மிகச்சிறிய எண் வரும். அப்ப முன்னுக்கு என்ன? ஏறு வரிசையில் எழுதணும்னா முதலாவது மிகச்சிறிய எண் வரணும். இப்ப 2 விடையில பாருங்க, விடையில போய் பாருங்க. முதலாவது 2 இருக்கிற விட 200 சொச்சத்துல வர விட 269 சரியான விடை. பாத்தீங்களா? விடை அங்க இப்படித்தான் இருக்கும். நான் முழுக்க விடை எடுக்கல, எனக்கு 269 தான் விட வரப்போகுதுன்னு காணையில முன்னுக்கு 2 வச்சு கொண்டு விடையை கீறிட்டேன். இன்னும் சில பேர் என்ன செய்வாங்க சொல்லுங்க பாப்போம். இந்த சீயை காணாமையே, இந்த வரியை வாசிக்காமையே சியினால் காட்டப்படும் முக்கோணியில் உள்ள மிகப்பெரிய எண் அதை காணாமையே விடையை கீறிட்டு போடுவாங்க. சரியான ஐக்கியூ பவர் இருக்கிறார்கள், அப்படி செய்வாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் கேள்வி இப்படித்தான் வரும். கேள்வி ஒருத்தரையும் கஷ்டப்படுத்த பட மாட்டாங்கள். ஒருத்தரையும் கஷ்டப்படுத்தணும், சரியா கேள்வியில மினக்கெடுத்தணும் ஒரு நாளும் கேள்வி செட் பண்றீங்கள. அது எந்த பரீட்சையா இருந்தாலும், ஏஎல் எடுத்தாலும் அப்படித்தான், ஏஎல் எடுத்தாலும் அப்படித்தான். ஏன் சொல்லுங்க பாப்போம். நீங்க வந்து கஷ்டப்படாம ஒரு விடையை எடுக்கிறதுக்கு முறை ஒன்று இருக்கேக்குல்ல, அந்த முறையால யோசிக்கிறத தூண்டுறதான் அவன் வேலை. மேற்படி ஆக படிப்புகள், அதுக்கு மேற்படிப்புகள் எல்லாம் நாங்களாம் நிறைய நேரம் வேலை செய்ய வேண்டி வரும். இப்போ நீங்க பல்கலைக்கழகத்தை எடுத்தீங்கன்னா சரியான கூடுதலான நேரம் நாங்கள்லாம் வேலை செய்ய வேண்டி வரும். ஆனா மற்ற இந்த ஏஎல் ஓஎல் ஸ்காலர்ஷிப்பை பொறுத்தளவில் கட்டாயம் அங்கே ஒரு இலகுவான வழி இருக்கும். ஆசிரியரும் அதை செய்து பார்த்து தான் போடுவார். அவற்றை நோக்கமும் அதைத்தான் இருக்கும். இவர் இந்த முறையில இந்த கேள்வியை செய்யும். நுண்ணறிவு வந்து என்ன இடத்துக்கு போடுறது? ஒரு மாணவன் ஐக்கியூ பவரை கூட்டுறதுக்காக, நுண்ணறிவு திறனை கூட்டுறது, குறைந்த நேரத்துல நிறைய வேலை செய்யறதுக்காக. குறைந்த நேரத்துல நிறைய வேலை செய்யணும். அதை சின்னல்லையே உங்களுக்கு பழக்கப்படுத்துறதுக்காகத்தான் இந்த ஐக்கியூ பேப்பர். நுண்ணறிவு, சின்ன அறிவு தான், கேள்வி பெருசா இருக்கு. சரிதானே மாணவர்களே? தொடர்ச்சியாக அடுத்த கேள்விகள் அடுத்த வீடியோக்களில் வந்து கொண்டிருக்குது. எங்களோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வையுங்கோ, நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணி வையுங்கோ. அப்பதான் தெரியும் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ணால் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்கள் அதில் பார்த்துக்கொள்ளலாம். உங்களுக்கு விருப்பமான நேரம் எப்பயும் பார்த்துக்கொள்ளலாம். லைக் பண்ணி வச்சிங்கன்னா லைக் வீடியோஸுக்கே இருக்கும், அதையும் பார்த்துக்கொள்ளலாம். நன்றி மாணவர்களே. 16வது கேள்விக்கு பிறகு தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்க நன்றி.